வந்து
ம்
என்ன களி கிண்டிக்கிட்டு இருக்கிற?
இன்றைக்கி நம்ம வீட்டில் காலையில் இடியாப்பம். நம்ம மன்னை மாமி மசாலாவில் நம்ம இடியாப்பம் மாவு கொடுத்துட்ருக்கோம். அந்த இடியாப்பம் மாவு வச்சு தான் இன்றைக்கி இடியாப்பம் செய்ய போகிறோம். அதுக்கு வந்துட்டு நல்லா வெந்நீர் நல்லா கொதிக்க வச்சு மாவில் வந்து கொஞ்சமாக உப்பு போட்டு நல்லா கலந்து விட்டு அப்படியே மூடி வச்சிடணும். ரொம்ப சுடும். நல்லா அப்படியே கலந்து விட்டு மூடி வச்சிட்டோம்னா அப்படியே நம்ம புளிய வேண்டியதுதான். மாவு பிசைஞ்சாச்சு. இப்போ அடுத்து உங்களுக்கு ஒரு வேலை என்னென்னா, நம்ம வீட்டில் வந்து இடியாப்ப அச்சு இருக்குது. ஆனால் இப்போ வந்து இந்த மரத்தில் இருக்குல்ல, அது மாதிரி என்கிட்ட இல்லை. அதில் புளியிறப்ப ரொம்ப மெல்லிசாக வருது. இது பா பார்க்குறதுக்கும் நல்லா இருக்குது, சாப்பிட்றதுக்கும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கா. அங்கே அங்கே தெருவில் வந்து சுபஸ்ரீ அக்கா வீட்டில் இருக்குது. அதுதான் போய் வாங்கிட்டு வர சொல்லியிருக்கேன். கடன் வாங்கிட்டு வாங்க. இன்றைக்கி நம்ம வந்து
சரி, அன்னைக்கு வேளாங்கண்ணி போனோம்ல, அன்றைக்கி வாங்கியிருக்கலாம்ல மரத்தில்.
மரத்தில் வாங்கியிருக்கலாம், மறந்துட்டேன். என்கிட்ட நம்ம இருக்குது நல்லா, என்னோடதுலேயும் சூப்பராக வரும்.
அப்புறம் அது வரல, அப்புறம் அது வரலங்கிறப்ப அப்புறம் ஏன் அதை வச்சுக்கிட்டு?
அது அது வந்து ரொம்ப தேவைங்கிறப்ப வாங்கிக்குவோம். இப்போ வந்து பக்கத்தில் இருக்கிறவங்க வாங்கிக்குவோம் அப்பப்போ. ஞாபகமும் இல்லை, நம்ம கடைக்கு போகிறப்ப பார்த்து ஞாபகம் இருந்தால் வாங்கிட்டு வந்துடலாம். இப்போதைக்கு நாங்கள் கடன் வாங்கி இடியாப்பம் வச்சு இடியாப்பம் புளிய போகிறோம். அவங்க போய் தெருவில் வாங்கிட்டு வந்துடட்டும்.
சரி, இப்படியே ரொம்ப நேரம் தான் வந்து போயிடாத.
அது இதுவும் பண்ணாதுமாம்மா.
ம் நான் போய் வாங்கிட்டு வர பத்து நிமிஷம் ஆகும்.
ம் பத்து நிமிஷம் ஆகுது.
ம்
போயிட்டு டக்குன்னு வாங்கிட்டு வாங்க. நான் தேங்காய்க்கு இது பண்ணுறேன், ரெடி பண்ணுறேன் பாவுக்கு. அப்புறம் வந்து இன்னைக்கு மாவு முடிஞ்சிருச்சு நேற்று. சரின்னு இப்போ காலையிலே ஊற வச்சிட்டேன். அரிசி வெந்தயம் உளுந்து எல்லாம் ஊற வச்சாச்சு. எந்திரிச்ச உடனே ஊற வச்சுட்டேன். ஒரு ஏழு மணிக்கெலாம் ஊற வச்சுட்டேன். மணி வந்து ஒரு பத்து மணி போல் போட்டு விட்டோம்னா அரைச்சிடலாம். அதுதான் விஷயம். அப்புறம் என்ன, அவ்வளோதாம்மா. போய் நீங்கள் வாங்கிட்டு வந்துருங்க. என்ன போயிட்டா?
ம் வந்து இது இப்போ தான் நாங்கள் வந்து இது என்ன களி சாப்பிட்டோம்.
ம் இடியாப்பம் வீ வீடியோ எடுத்தேன்.
இடியாப்பம்
இதில் இணைக்கிற பாருங்களேன். இன்ட்ரடக்ஷன்லாம் கொடுத்து வீடியோலாம் வீடியோ எடுத்தாச்சு. மாவு பசஞ்சாச்சு. சார் இடியாப்பம் உரம் வாங்கி கொடுத்துட்டு எங்கேயும் பறந்தாச்சு. அதனால வந்துட்டு நானே புழிஞ்சு நாங்கள் சாப்பிட்டுட்டோம். இன்றைக்கி வந்துட்டு எங்கள் அம்மா அப்பா வர்றாங்க. அதனால் வந்துட்டு இவங்க வந்து இவங்க மீன் வாங்க போகிறாங்க. டெய்லி இங்கே வர்றவங்க வாங்குவாங்க. அந்த தம்பிக்கு ஃபோன் அடித்தா அவங்க மீன் எடுக்க போகலையாம்மா, நாளைக்கு தான் மீன் கொண்டு வருவேன்ட்டாங்க. அதனால திருமக்கோட்டைக்கு வந்து எங்கள் ஊருக்கு பக்கம் எத்தனை கிலோமீட்டர் ஆமா?
ஆறு கிலோமீட்டர் இருக்கும்.
அங்கே தான் மீன் கிடைக்கும். சரின்னு இப்போ வாங்க போகிறாங்க. மணி பத்தரை ஆயிடுச்சு. போய் வாங்கிட்டு வரேன். எங்கள் அப்பா என்ன சிக்கன் சாப்பிடாதா, அதனால் மீன் வாங்கிட்டு வந்தால் குழம்பு வச்சு சாப்பிட்டுக்கலான்ட்டு போகிறாங்க.
அவ்வளோதான், போயிட்டு வாங்கிட்டு வாங்க. என்ன மீன் வாங்குறீங்க? சிலேபி மீன் வாமா?
உயிரோட எந்த மீன் இருந்தாலும் வாங்கிட்டு தான்.
சிலேபி மீன் வாமா? வேணா அந்த வாவல் மீன் மாமா. நல்லா இருக்குல்ல? அன்னைக்கு நல்லா குத்தி விட்டு வந்துருமா. அது எல்லாம் அடித்து கட் பண்ணி கொண்டு வந்துருவாங்க.
யாரா அது வந்திருக்கிறது?
ஜாமான் ஏற்றலை அவங்க.
ம் இன்னும் வேலையே பார்த்து கொடுக்கல, எப்படி எடுத்துட்டு போவாங்க ஜாமான்? நிலா வந்தாச்சு ஊர்லேருந்து. ஹாய் சொல்லு. சரி உன் தம்பி இல்லையா? நிலனும் இல்லையா? ஏன் அழைச்சிட்டு வரல?
ஐயோ தூ அழுவ
அழுவையா? அழுதானே வர்றதுக்கு சொல்லு.
வாரம்
நிலன் என்ன பண்ணுறான்? சரி வாங்க.
காலமே விட்டு அங்கிட்டு அவரால் பாரு.
ஆ அத்தா பூ.
என்ன பூ
ம் என்ன பூ?
எங்க அம்மா ஐயோ ஐயோ, அதான் அதுவே முளைச்சதுமா.
வயலில் கண்ணு வீணாச்சிருக்கீங்க?
என்ன கூடாது?
அதே மாதிரி
சரி பனங்கிழங்கா வச்சிங்களா?
ம் ரோஸ் பட் ரோஸ்.
வந்துக்கிட்டு இருக்கா.
ம்
நாங்கள் நைஸியாக வச்சு காலையிலேருந்து காலையிலேருந்து சர்டிஃபிகேட்.
கில்லு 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 எடு.
ஐயோ அம்மா
அப்பா அப்பா, ம் அவ்வளோ ஸ்ட்ராங்காவா இருக்குது பூ? மாமா கூட மாமா கூட பூ
வயலில் ஒன்றும்
ம்
வயலில் ஒன்றும் வளர்க்கலை.
வச்சிருக்கிறான்.
மாமா கூட.
ஏ மாமா விட்றேன்.
ம் thank you. இந்தா உனக்கு உங்க நிலாவை கொடுக்குறோம்.
ம்
ம்
சரி வாங்க உள்ளாங்க. ம் போ. ம் இரு இரு கழட்டுறேன் கழட்டுறேன்.
செருப்பு போட்டுட்டு போ சும்மா. எவ்வளோ பெரிய செப்பல்.
ம் ம் வா. என்ன
என்னதுடா அது? ம்
லைட்டு
இது கம்பு கொஞ்சம் பெருசா இருக்கு. என்னது?
ம் ம் கீழே போட்டுறக்கூடாது.
ஓ நாங்க இங்க இருந்து அப்புறப்படுத்தி போனா அது அங்க இருந்து அப்புறப்படுத்தி வந்தாங்க. ஓ ஏன் லைட்டு?
ஒன்று வேறு என்ன அப்பா வந்து
அதான் சொல்றேன் போட.
சரி, எங்க குஞ்சு மணி எங்க?
ஆமா இல்லை ஏன் புடவை
ம் ஆ வீட்லையா?
உங்க வந்து.
சர்டிஃபிகேட்டு.
அப்புறமா ஆன் பண்ணுறாரு அப்புறமா.
ஆமா இது சர்டிஃபிகேட் வந்துட்டு ஆமா.
ம் ஆ
இப்போதாம்மா எங்கள் வீட்டுலயே இருந்தது, நான் எடுத்துக்கிட்டே இல்லை.
ம் ம்
இப்போதாம்மா வந்திருக்கேன். சர்டிஃபிகேட்லாம் நான் எடுத்துகிட்டே வரல, அங்கே இருந்தது எல்லாம்.
என்னப்பா ம் ம்
வெற்றிகரமா இன்னைக்கு பிரியா பீரோல் சுத்தம் பண்ணாங்களாம்மா, எல்லாம் வந்துருச்சு.
டே ம்
ம் இந்தாப்பா தண்ணி.
எப்பா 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 நான் அடிச்சு விடுவோம். ஐயா என்ன வேணும்?
அப்போ போகல.
சாமியாடா? என்ன சாமி இது? ம் ம் கிருஷ்ணர் சொல்லு. கிருஷ்ணர் கிருஷ்ணர். ம் ம் அது விடக்கூடாது, கீழே வந்துடும். அவர் புத்தரு ம் தியானத்தில் இருக்கிறார், அவர் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது.
ம்
அவர் ம் எழும்பிடுவார். எழும்பினாருன்னா அடிச்சு விடுவாரா.
என்ன இப்படி பார்க்குது இல்லை?
ம்
இனி சொல்றத உண்மை நம்புதாமா? அது நம்புது அது.
இந்த பாரு, அந்த மாதிரி தூங்குறாரு பாரு, அங்கே பாரு தூங்குறாரு பாரு. அவர் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது.
அது என்ன தூங்குதான்?
இந்த தூங்கிட்டு இருக்காருல கண்ணை மூடி, அவர் எழுப்பக்கூடாது. தியானத்தில் இருக்காரு, சாமி கும்பிட்றாரு தியானம் பண்ணி. ம் சிரிக்கிற ஆ உண்மையாக இருக்குமாவான்னு சொல்கிறது அப்படின்னு கேட்குறியா? உண்மைதான், தியானம் பண்ணிட்டு இருக்காரு. ம் அது கிருஷ்ணர், அவர் விளையாண்டுட்டு இருக்காரு. வேறு லட்டு வச்சிருக்காரு ஒரு கையில். இந்தால அந்த வச்சிருக்காரு. இது லட்டுல, இது
இது வெயில் பறிக்காம வந்துருக்கு.
என்னது?
இது வெண்டிக்காய்.
ஓ தூக்கவா? இந்த வரேன் இரு, இந்த வராது. இவங்க போயிட்டு இப்போ தான் மார்க்கெட்டில் சிக்கனும் இந்த வாவல் மீனும் வாங்கிட்டு வந்திருக்காங்க. சுத்தமானனும். இது பனங்கிழங்கு நம்ம வீட்டில் அங்கே இதில் போட்டிருக்கோம்ல, அது வந்து நைட்டே அவிச்சிட்டேன். இப்போ சூடு பண்ணுறேன், லேசாக சூடு.
சூடு பண்ண தேவையில்ல. ம் நட்டிக்கிறதுல ஆ நட்டிப்புல
ஆ சொல்லு, என்ன அது? எது என்னது? சாமி மாவும் அரைச்சிட்டேன். அரைச்சி நான் ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுட்டேன். இது நைட்டுக்கு ஊற்றுறதுக்கு மட்டும் வெளியில் எடுத்து வச்சுட்டு பாக்கி எல்லாத்தையும் அரைச்சி கரைச்சி உள்ளே எடுத்து வச்சாச்சு.
மாவு புளிக்க வச்சு தானே ஃப்ரிட்ஜில் வைக்கணும். புளி ஃப்ரிட்ஜில் இருந்ததுன்னா எப்படி புளிக்கும்? ம்
புளிச்சிருவோம்மா, ஃப்ரிட்ஜில் இருந்தாலும் புளிக்கும். இது நைட்டு. எது இதா? அது லைட்ரு, அது லைட்ரு.
எல்லாத்தையும் என்னது என்னதுன்னு கேட்டீங்கன்னா
ம்
ஆன்லேயே இருக்கு. எப்படி அம்மள இது? ஏ தலைங்கெல்லாம் செய்கிறது.
ஆஃப் பண்ணியாச்சு. ஆமாம், சாப்பாடு மதியத்துக்கு வச்சு விட்டாச்சு.
ம் ம்
இந்த சைடு டீ இருக்குது, எடுத்து பனங்கிழங்கு இஞ்சி டீ போட்டிருக்கேன் ஆமாம்.
ம் பனங்கிழங்கு ரெடியாக இருக்குது.
அன்னைக்கு பனங்கிழங்கு கொண்டு கொடுப்போம்.
ம்
சூடு பண்ணிட்டேன். நைட்டு தான் வச்சேன். லேசாக சூடு பண்ணால் நல்லாயிருக்கும்ட்டு சூடு பண்ணுறேன். இல்லாமா என்ன பண்ணிகிட்டு இருக்க நீ? ஆ சாமி விளையாடுறியாடா? சரி, ஐயா மாமா அம்மாச்சியெல்லாம் என்ன பண்ணுறாங்க? அம்மாச்சி பிள்ளை இருக்குது. மாமாலாம் என்ன பண்ணுறாங்க? ம் மாமி மண்ணுன்றாங்க. ஐயா எங்கள் அம்மா அப்பா வந்தாங்க. வந்தோடனே நமக்கு வேலை. பாத்ரூம் வந்து மேலே ஸ்லாப் போட்டோம்ல, அது பூசணும். அதுக்காக அது எம்சாண்டா வீசாண்டான்னு தெரில, இதை அடிச்சிருந்தோம். அது உள்ளே அன்றைக்கி இறங்க முடியலைன்னு அங்கே மேலேயே கொட்டிட்டாங்க. ஈரமாக இருந்ததுன்னு. தரை ஈரமாக இருந்துச்சா வண்டி இறங்கலை. அதை அள்ளி கொண்டு வந்து இங்கே கொட்டுறோம் இப்போ. ஆமாம், சூப்பராக வந்து மீன் வறுவல்.
ம் ம்
இந்த சைடு வந்து
ம்
சிக்கன் வந்து கிரேவி.
இன்னும் கொஞ்சம் நல்லா இதாக இல்லை இல்லை நல்லா வெந்துடுச்சுல.
இன்னும் ட்ரை ஆக்கவா? ஆ ம் ரொம்ப தான் அடுப்பே ஆஃப் பண்ணேன்.
சரி ஓகே. ம் ம் வெந்துருச்சானா கொஞ்சம் முருகலாக இருந்தால் நல்லாயிருக்கும்.
வெந்துருச்சானா என்ன அர்த்தம்?
கொஞ்சம் முருகல் வாசம்.
முருகலா. ஓ இந்த சைடு இதுதான் கரட்டல்.
ம் பரட்டல் பரட்டல்னு சொல்லுவோம்ல.
இங்கே மீன் குழம்பு,
ம் இது என்னது?
சாப்பாடு எல்லாம் ரெடி ஆயிடுச்சு.
ம் ம் ம்
நிலாவுக்கு பால் வேணுமா, இப்போதான் பால் ஆற்றி கொடுத்துருக்கு.
வே இல்லாமா டேய்
செல்லு பார்க்குறான்.
இந்த மாமா போடாங்க பாரு, இந்தாங்க.
இங்கே பாரு, பால் போட்டு எடுத்து வந்தியா இல்லையா? பால் போட்டு எடுத்து வரலையா?
இல்லை இல்லை இல்லை, அவன் கப்பலே குடிச்சிருவான்.
சரி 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 சரி, கப்பலே குடிச்சிருவியாடா?
இல்லை இல்லை, ம் போங்க போங்க, இங்கே வாங்க.
சரி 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 சரி. ம் ம் சரி, நான் எடுக்கல, ஒன்றும் எடுக்கல போ.
நீங்க
ம்
அதுக்கு தூக்கம் வந்துட்டு போங்க போங்க.
அதான் அதான். தூங்கட்டும் தூங்கட்டும் தூங்கட்டும். ஏய் தூங்கி முடிச்சாச்சா?
பேக் எடுத்துட்டாங்க.
ம்
மாமா மாமா போயிட்டு வரேன்.
ஆமாம், நிலா வந்துட்டு கிளம்பியாச்சு.
ம் ம்
மதியம் சமைச்சு சாப்பிட்டுட்டு இப்போ அதுக்கு பிடிச்ச பால் கொழுக்கட்டை செஞ்சேன்.
ம்
செஞ்சு அது தூங்குனுச்சா, அதனால வாளியில் ஊற்றி கொடுத்து விட்டாச்சு.
ம் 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 ம்
நிலாதாம்மா உருட்டுனா கொழுக்கட்டையெல்லாம் உருட்டி கொடுத்து வச்சோம்.
ம்
வச்சு என்ன தூங்குதா முழிச்சிட்டு இருக்கா?
தூங்குது தூங்குது, வேற தூக்கம்.
முடிச்சு முடிச்சு பார்க்குறாங்க.
ஆ தூக்கம் வந்துடுச்சு.
ம்
அம்மா அப்பா வந்தாங்க. வந்து இந்த பாருங்க, இந்த இதெல்லாம் அள்ளி கொட்டிட்டு அப்புறம் அம்மாங்க நான் சோளம் போடுறதுக்கு இதெல்லாம் எல்லாம் சுத்தம் பண்ணாங்க.
ம்
எல்லாம் சுத்தம் பண்ணி எங்கள் அப்பா எல்லாத்தையும் கூட்டி எல்லாம் கொளுத்தி விட்டுட்டு அதுக்கப்புறம் அப்புறம் சாயந்தரம் கிளம்புறாங்க.
ம்
சரி வாங்க.
வர்றப்பா
ஆ
அம்மா அப்பா மெதுவாக போக சொல்லு.
வந்து பொண்ணு வாங்கி சாப்பிட்டு போப்ப.
அது வருவார் ஐயா, வருவார். எப்பா மெதுவாக போனால் ஆனந்தி சொல்லித்தான் வீடு தங்குறதா இருந்தால் தங்கட்டும், வர்ற மாதிரி இருந்தால் நேரத்தோட அமுச்சு விடணுமா.
பொறுமையாக போங்க, ரொம்ப ஸ்பீடாக போகாம கொஞ்சம் பொறுமையாக போங்க.
ம் பையன் மாட்டி விடுமா.
அது வண்டியை ரெடி பண்ணுங்க, பிரேக்கெல்லாம் நல்லா வச்சு.
எங்கள் அப்பா வண்டி ஓட்டிடுவாங்க. கலண்டடை தூங்குறது தான் ஸ்டைலு.
ஒன்றும் இல்லை, ஒரு ரெண்டாயிரம் வேலை பார்த்தா முடிஞ்சு போட்டு.
ரெண்டாயிரம் இருந்தால் வேலை பார்த்துடலாம்.
ரெண்டாயிரம் என்ன டிரைவரும் சுற்றி கவர் மாட்டணும், வேலை முடிஞ்சிட்டு பம்பரு வச்சு வாங்கி வச்சுருக்கேன்.
ம்
பிரேக்கு வைக்கிறது, அதை மாட்டி விடணும், அவ்வளோதான்.
ம்
நல்ல வண்டி மாதிரி. ஆனால் ஃப்ரெண்டு டயர் மாற்றணும் போனது.
ம் நல்ல வண்டி.
அந்த பழைய வண்டி கண்டிஷனுக்கு வந்துட்டோம்ல. ஆ அதே சேம் கண்டிஷன் வந்துட்டு.
நீங்கள் வாங்கின போயிருந்த மாதிரி.
ஆ இல்லை இல்லை, இந்த வண்டியை ஒன்று இப்போ கொடுத்து விட்டீங்களா?
ஆ
அந்த
ஆ பச்சை வண்டி
ம்
ஆ அந்த கண்டிஷனுக்கு வந்துட்டு.
அது இல்லை, அது இது வேறு.
சரி பார்த்து.
ஊர்
என்னடா இந்தா போதா அம்மாச்சி தானே போகிறேன்.
வா வா வா, தூக்கிட்டு போகிறேன் அல்வாவே.
அம்மாச்சி இந்த பையக்குள்ள வச்சா நான் நேரம் கையில் வச்சுக்கிறேன்.
வா
இங்கே இல்லை பொண்ணை விட்டுட்டு போகலடா, அம்மாச்சி அழைச்சிக்கிட்டு போ.
மெதுவாக போங்க.
உள்ள உட்காராங்க.
வீதியில தான் போகிறோம்.
ம் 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 ம்
உட்காந்துக்கிறீங்களா? உட்காந்துக்கிறியா? இங்கே உட்காந்துக்கிறியா?
இருப்பா இருப்பா, பையன்குள்ள போட்டுடுற வெத்தலை பையன்.
சரி, உட்காந்து.
உள்ள உட்காராங்கம்மா.
இல்லை இல்லை.
நிலா.
பாய்டா நிலாமா, பாய்.
ஐயாவுக்கு பாய், மாமாவுக்கு பாய் சொல்லுங்க.
பாய் சொல்லுங்க.
பாய் சொல்லுங்க மாமாவுக்கு.
ம் இல்லாம பாய்.
அத்தைக்கு பாய் சொல்லுவாங்க.
இல்லாம உனக்கு கொழுக்கட்டை வச்சிருக்க அம்மாச்சி.
பாய்
உள்ளார கொழுக்கட்டை இருக்கு, வீட்டில் போய் சாப்பிடு. அவங்க அம்மாவுக்கு ரோஸ் பறிச்சிச்சு, அருவா வச்சு அறுக்குதம்மா.
பாய் சொல்றாங்க.
ரோஸ் பூத்து இருந்தது.
ஆ
ஏங்கிற சரி பாய்.
ம்
அவங்க அம்மாவுக்கு பிடிக்குமா, அதை அறுத்துச்சு.
ம்
ஓ எடுக்கலை, நானே மறந்துட்டோமா எடுத்து பையில போடுறதுக்கு. எதிரி ஃபுல் டே அப்படியே பரபரப்பாக போயிடுச்சு. நிலானா உளுந்துருச்சு. குப்பை பொறுக்கிட்டு இருந்தோம்ல, முடியாந்துச்சு பாருங்க, உளுந்துருச்சு. ஐயோ பொழுது போயிடுச்சு இன்னைக்கு. கொழுக்கட்டை சாப்பிட்றீங்களா?
ம் இரு வர்றேன். தண்ணி வரும்.
தண்ணி வந்துதாம்மா.